ஒருவர் நற்செயல் புரிவது மூலம் துக்கத்தை பிரார்த்தமாய் பெற்று மற்றொருவன் துஷ்ட காரியத்தால் சுகத்தை அடைந்தால் மனதில் நற்காரியம் செய்வதாலும் தர்ம வழியில் நடப்பதாலும் பலன் இல்லையே என்ற சந்தேகம் தோன்றிவிடும் அல்லவா? துன்பத்தை விளைவிக்கும் இதயம் என்றென்றும் சஞ்சனத்தில் உழக்கூடியது. எப்போதும் இதயத்தில் போராட்டங்கள் முளைத்துக் கொண்டே இருக்கும். அவ நம்பிக்கை அவர் மனதில் வாழ்வு உள்ள வரையில் விரட்டும். அதுவா சுகம்? எப்போதும் தர்ம வழியில் நடப்பவர்கள், நற்பணியை செய்பவர்கள், சன்மார்க்கத்தில் திளைப்பவர்கள். மனம் அமைதியை தேடும் இடையில் விளையும் தீமையால் அவர் சுகத்தை வெல்ல முடியாது. இவ்வுலகத்தில் மரியாதை உள்ளத்தில் சந்தோஷம் என்றும் நிலைக்கும். அதாவது நல்வழியில் சென்றால் சுகத்தை அடையலாம் என்பது தவறாகும். நல்வழியில் செல்வதே சுகமான காரியம். தவறான வழி ஒருவருக்கு வேதனை அள்ளித் தருவதோடு மட்டுமல்ல, துக்கத்தை உற்பத்தி செய்யும். தர்மத்தால் சுகம் விளைவதில்லை. தர்மமே அற்புத சுகமாகும். ஹரே கிருஷ்ணா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஹரே கிருஷ்ணா என்று கமெண்ட்.